அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஒரு அருமையான செவன் சீட்டர் ஒரு பதினாலே கால் லட்சத்துக்கு ஒரு டூ பாயிண்ட் டூ டீசல் இப்படி ஒரு வண்டி கிடைச்சா எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இரநூறு சிசி. நம்ம பேசிக் மாடல் தான் நான் சொல்கிறேனுங்க. சட் டூ அப்படிங்கிற மாடல். என்ன வண்டி என்ன ஏது அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையாலுமேங்க ஸ்மூத்து நெகு நெகு நெகுன்னு வண்டி அந்த மாதிரி இருக்கும், வேற மாதிரி. என்ன வண்டி தெரியுங்களா? மகேந்திரா தேளுடைய எண்ணு. இந்த தேள் எண்ணு பேசிக் மாடல் சட் டூ கிட்டத்தட்ட பதினாலே கால் லட்சம் தான் வருது வண்டி. இன்வைஸ் நான் சொல்கிறேனுங்க உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட் டூவு, சட்டு ஃபோரு, சிக்ஸு, சட் சிக்ஸ், சட் எயிட், அப்புறம் அதில் எல்லு ஆப்ஷனு அப்படி இப்படின்னு வருதுங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக் டீசலு, மேனுவலு எல்லாமே வருது. இப்போ நம்மகிட்ட மேனுவல் இருக்குது. சட்டில் வந்து மேனுவல் தான் வரும் சட்டுவில். இப்போ வந்து இந்த வண்டியில் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த விலைக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாலுமேங்க நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள், எவ்வளோ பெரிய வண்டி. ம் ஸ்கார்பியோ என். முன்னாடி வந்து நார்மல் ஹெட்லைட்ஸுங்க, உங்களுக்கு டபுள் இதில் வந்துடுது. High beam, low beam, halogen halogen ஹெட்லைட்ஸுங்க. கீழே பார்க்கலாம், கீழே இது வராது. மா ஏர் வெல்ட்டுமா இது காற்று போக்கு. ஆ ஏரோடைனமிக் பார்த்தீங்கல்ல?
டிஸ்க் பேடை பிரேக் பேட்ஸை கூல் பண்ணும்.
ஆமாம், மேலே ஃபுல்லாக ஏர் வெண்ட்டு, லேட்டஸ்ட்டு மகேந்திராவுடைய லோகோ எல்லாமே கீழே பார்த்த மாதிரி டிசைனு, அவங்களுடைய ஆறு லைனு ஆஸ் யூஷுவல் வர்றது. இங்கேயும் ஏர் வெண்ட்டு. இது ஸ்கிப்லைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வாங்கி சில்வர் கலர் அடித்தோம்னா ஒரு ஸ்கிப்லைட் டிசைனில் அழகாக காமிக்கும். கரெக்டாக பிளாக் தான் லுக்கா.
பிளாக் தான்.
சில்வர் அடித்தா தனியாக தெரியும் தங்கம்.
இந்த மாதிரி பூமர்ஸ்க்காகங்க.
அடா பாவிகளா, இதுக்கு தான் இந்த டூ கே கிட்ஸ் பசங்களையெல்லாம் வச்சு நம்ம வீடியோவே பண்ணக்கூடாது. உங்கள் அம்மா தான் கரெக்டு. இங்கே பாருங்க, பானட்டு எங்கே இருக்குது, நான் எங்கே இருக்கிறேன், பானட் எங்கே இருக்குதுன்னு பாருங்க. இதே மொத்த பானட்டையும் தொட முடியாது. இது எங்கம்மா? ஓயோ அம்மா, என்ன இது தனியாக சாப்பிடணும் மாட்டிருக்குது இதுக்கு. அப்பா ஏ என்ன வீட்டு சாமி. இங்கே பாருங்க, மேலே எவ்வளோ பெரிய சவுண்ட் ப்ரூஃபு, அங்கே ஃபுல்லாக சவுண்ட் ப்ரூஃபு. இடம் இதை தோச்சோடு கொடுத்துருக்காங்க. இங்கே வாரு, இந்த இடத்துக்கு ரேடியேட்டருக்குமே இதுக்குமே இதை அரை அடி இருக்குது. இன்ஜினுக்கு ரேடியேட்டருக்கும் இதை இவ்வளோ ஸ்பேஸு எதுக்கு? கொஞ்சம் நல்லா முன்னாடி கொண்டு வந்து இதை வச்சுட்டு உள்ளுக்குள்ளே அது அழகாக ஸ்பேஸ் கொடுத்துருக்கலாம். ஆ இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி உள்ள ஸ்பேஸ் இருக்குது, இன்னும் ஸ்பேஸ் கொடுத்தா கொஞ்சம் ஆடல் பாடலாக இருக்குமில்ல. நல்லா வடசட்டி டர்போ, ஒரு ப்ளூ கரண்ட்டு ஜூஸ் ஒன்று. எவ்வளோ பெரிய ஏர் ஃபில்டருங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு சிசிங்க. அங்கே ஒரு ஈஸியாக வெளியே வச்சுருக்குறாங்க. ஆனால் இந்த இன்ஜின் வேலை செய்கிறதுல அவ்வளோ ஈஸியாக இருக்குது.
வாட்டர் வாஷ் பார்த்து தான் பண்ணணும்.
வாட்டர் வாஷ் பார்த்து பண்ணணும்.
வாட்டர் வாஷ், ஆமாம், வாட்டர் வாஷ் பண்ணும்போது அந்த இடம் வந்து உங்களுக்கு ஈசிஎம் இருக்குது. அதை விட இன்னொரு சின்ன ஒரு மைனர் கம் மேஜர் ப்ராப்ளம் உங் உங்களுக்கு இருக்குது இதில். அதை நான் என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. இந்த எம்காக் இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரெண்டாயிரத்தி இரநூறு சிசிங்க, நூற்றி முப்பது பிஹெச்பி, முந்நூறு என்எம் டார்க், நாலு சிலிண்டர், பதினாறு வால்வு, டர்போ சார்ஜருடைய இன்ஜின். என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பக்கம் வாட்டர் வாஷ் பண்ணும்போது நீங்கள் மறக்காமல் இந்த தண்ணி இருக்குது இல்லைங்க, எந்த பக்கம் இருக்குது? இந்த பக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறது. ஆ, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த சைலன்சருக்கு சுற்றி வந்துங்க ஒரு இது ஒன்று வரும். <clears throat> என்ன வரும்? பஞ்சு மாதிரி வரும். அந்த பிஎஸ் சிக்ஸ் நம்ம அந்த இது ஊற்றுறோம் இல்லைங்க, யூரியா ஆயில், அந்த ஆயில் வந்து மேலே வந்து ஒவ்வொரு சொட்டும் அந்த பஞ்சில் தான் பட்டு அப்படியே வந்து கன்வெர்ட் ஆகி நார்மல் புகையை வெளியே தள்ளும். அது இது சூடு ஆயிரும். தண்ணி வாட்டர் வாஷ் பண்ணும்போது தண்ணி அந்த இடத்துல பட்டுரும். நீங்கள் நார்மலாக வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக காஞ்சிரும். அப்படி சப்போஸ் நீங்கள் வண்டி கொண்டு போய் வீட்லேயோ எங்கேயாச்சும் நிறுத்திட்டீங்க, வண்டி ஓட்டலை அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாள் நீங்கள் கழித்து எடுத்து எடுத்தீங்கனாலும் அந்த ஈரப்பதம் அந்த இடத்துல அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு வண்டி மூவ் பண்ணி போகும்போது லைட்டாக அதில் வந்து புகை வரும். புகை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பயந்துக்காதீங்க, வண்டி இது தீ பிடிச்சிருச்சா பயிராச்சுன்னு. அந்த இடத்துல தண்ணி பட்டங்காட்டி அந்த தண்ணி பூரா ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அது ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட புகை வராது. நல்ல அந்த சைலன்சர் சூடு ஆன உடனே அப்படியே அந்த ஈரப்பதம் போச்சு அப்படின்னா உங்களுக்கு போயிடும். ஏன்னா ரெண்டு மூணு பேர் டிஎம்எஃப் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து இதை மறக்காமல் நான் உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை சொல்கிறேன், மைண்டில் வச்சுக்கேன். ஸ்கார்பியோ என்காரங்க, ஆமாம், எதாவது புகையே வரும்னு பயந்துக்காதீங்க. வாட்டர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அப்பா செம்ம கெட்டியான பானட்டுங்க. உங்களுக்கு நார்மல் அலைவில்ல வராதுங்க, நார்மல் ஸ்டீல் வீல் தான் கொடுக்குறாங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு பதினேழு சைஸ் கொடுக்குறாங்க. சைடில் வந்து மோட்டரைஸ்டு மிரர் கொடுத்துட்றாங்க. இதனுடைய லென்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு எம்எம்ங்க, வித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு எம்எம், ஹைட் ஆயிரத்தி எட்நூற்றம்பத்தேழு எம்எம்ங்க. இதனுடைய வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது எம்எம். இதனுடைய இது கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி எண்பத்தி ஏழு எம்எம்ங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் சிம்பிளாக இருக்குது, அவ்வளோதான், எதுவுமே இல்லை. இங்கே ஒரு நல்ல குவார்டர் கிளாஸு. அந்த ஸ்கார்பியோ எண்ணுக்கு வந்து இந்த கலரில் கொடுத்துருக்குறாங்க, கருப்பு டிசைனில். இதே அந்த வண்டியாக இருந்தால் அந்த சில்வர் கலரில் வரும். மேலே ஒரு ஷார்க் பின் ஆண்டனா கொடுத்துருக்குறாங்க. ஸ்கார்பியோ என் அப்படிங்கிற பேட்ச் வந்துடுது. ரமணி மகேந்திரா அவங்க தான் டீலரு. கீழே வந்து இது ரிவர்ஸ் லைட்டுங்க, ரிஃப்ளெக்டிங் கல்லும் வந்துடுது, பார்க்கிங் சென்சாரும் வந்துடுது. அவ்வளோதான். இப்படியா சொல்லலாம்லண்ணா?
What a car reviewer, wow.
இல்லைம்மா, எல்லா டிக்கியும் நம்ம அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பழகிட்ட சாமி தெரியல சாமி, உடனே ஓட்டாதீங்க. நீயாச்சும் உங்கள் அம்மாவாச்சு. இந்த டெய்லைட்ஸ் வந்து எல்இடி.
வேறு ஏதோ வண்டி மாதிரி இருக்குது. லைக்
அதை வேறு ஏதாவது வண்டி சொல்லி பையன் சொல்கிறான், மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல ஒரு கர்வு இங்கே பார்த்தீங்களா, இப்படி நல்ல கர்வாக போகுது.
கருவா.
கர்வுனா வளைவு.
ஓ,
டேய், நான் இங்கிலீஷ் பேசுவேன் தெரியுமில்ல.
இது வந்து மொத்த ஃபோல்டிங் தானா? சிக்ஸ்டி ஃபார்ட்டிலாம் கிடையாது, மொத்த ஃபோல்டிங் தான். அப்படியே மடிச்சு விட்டிங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். மற்ற டிக் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு கம்மி தான். எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் ஒரு நூற்றம்பது லிட்டர் இருக்குமில்ல. ஸ்டெப்னி அடியில் இருக்குதுங்க. இங்கெல்லாம் வீல் ஸ்பேனரு, சாக்கி சாக்கி லிவரு இது எல்லாமே இந்த பக்கம் இருக்குது. டீசல் டேங்க்கு ஐம்பத்தேழு லிட்டர் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் சே ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்குது பார்க்குறக்கு. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஈஸியாக வைக்கலாம். ஆனால் ஏறுற கொஞ்சம் பெரியவங்க வயசானவங்க ஏறுறது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுட் ஸ்டெப் வச்சு தான் ஆகணும் எனக்கு தெரிஞ்சு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹைட்டாகவே இருக்குது. இது வேணால் சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஃபோல்டிங் இருக்குதுங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்குதுங்க, நல்லா இருக்குது. சாய்மானம் நம்ம நல்லா சாய்ச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. பேக்கில் ஒரே ஒரு கைப்பிடி மட்டும். இங்கே ஒரு ஆ எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துட்றாங்க. ஒரு டைப் சி. இங்கே வந்து டுவெல் வோல்ட் இல்லை ஆக்சுவலாக. அவ்வளோதான்.
போர்ட் இருக்குது, வேணா வச்சுக்கலாம்.
ஆ நல்ல இட வசதி. இதுவே நல்ல இட வசதி. இங்கே பாருங்க, நல்லா காலெல்லாம் நல்லா நல்லா சௌரியமாக உட்காந்துட்ருக்கலாம். பட் என்னென்னா நான் சொன்ன மாதிரி இன்னொரு அரை அடி ஒரு அடியே இருக்குது. கொஞ்சம் நல்லா இன்ஜின் ரூமை கம்மி பண்ணிவிட்டு நல்லா புறக்கால் இடம் கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் சாவி வந்து ஃப்ளிப்கி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து ரிமோட்டெல்லாம் கிடையாது, ரெண்டுமே ஃப்ளிப்கி, அவ்வளோதான். வாங்க உள்ளே பார்க்கலாம். உள்ளே வந்து ப்ரௌன் கலர் சீட்டு வித் பிளாக் டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. துணி ஆட்ரா சே அப்படியே தொட எப்படி தெரியுமா பிடிக்குது. ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் ஒன்றும் வராதுங்க. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். அதே ப்ரௌன் கலரு, எல்லாமே பிளாஸ்டிக் தானே? ஆமாம், இது எல்லாமே பிளாஸ்டிக் தான். ஓ, எதுவுமே ஒன் டச் பவர் விண்டோ இல்லை. நாலு பவர் விண்டோ வேலை செய்யும். ஆனால் சாவி எங்கிட்ட இருக்குது, வேலை செய்யும் பார்த்தியா? லாக் பண்ணால் வேலை செய்யாது. ஸ்டேரிங்கில் ஒன்றுமே கொடுக்கல. இந்த பக்கம் ரைட்டில் ஒன்றும் இல்லை. லெஃப்ட் சைடு சவுண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அந்த எஸ்ஆர்சி மாற்றுறது, அவ்வளோதான். மியூட்டு, ப்ளூடூத் கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். இங்கே வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஆனாக கொடுத்துறாங்க. ஹெட்லைட் மேலே கீழே மெனு மாற்றுறது, அந்த மெனுவோட இது பேக் வர்றது, ரைட், அது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஏசி வந்துட்டு ரைட், அதை சுற்றி ப்ரௌன் கலர் நார்மல் பிளாஸ்டிக் தான். முதல்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஸ்கார்பியோ எண்ணு வந்து மீட்டரில் டெஃப் லெவல். ஆ அடா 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 உரடிங்க, அவ்வளோதான். சரிம்மா சரிம்மா. ஆண்ட்ராய்டு பேசிக் மாடலில் இன்றைக்கி செட்டு கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு என்ன தேவைங்க? நாலு door power window, power steering, central lock, set, A C எல்லாமே வந்துருச்சு.
ஸ்டீரிங்.
சீட் கவர் செம சூப்பராக இருக்குது. ஸ்டேரிங் கண்ட்ரோல்ஸும் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பட்ஜெட்டில் ஒரு அருமையான கார் உண்மையாலுமே. நாலு ஸ்பீக்கர்ஸும் வந்துடுது. வேறு என்ன இதில் தேவை? எதுவுமே தேவையில்லை.
டேஷ்போர்டு மட்டும் சின்னதாக கொடுத்துருக்குறாங்க, கொஞ்சம் டெ கெட்டியான டேஷ்போர்டு. அப்புறம் மஹிந்திரா எல்லா வண்டிலையும் வர்ற சென்டரு அந்த இடத்துல கேப் இருக்கும். இந்த இந்த நிக்க நிக்கர் ஸ்டைல் ரெக்டாங்கிள் ஸ்டைலில் ஏர் வெண்ட்டு. இந்த இங்கேயும் ப்ரௌன் கலராக வந்து ட்ராவல் ஆகுது. இதெல்லாம் பிளாஸ்டிக்கு. இந்த இது வந்து ஒரு கோல்டு கலரில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங்கில் வராதுங்க. யூஎஸ்பி தான் கொடுத்துருக்காங்க. ஆக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அசார்டு கொடுத்துருக்காங்க. மேனுவல் ஏசி கொடுத்துருக்குறாங்க. ஆறு கியருங்க, ரிவர்ஸோட ஏழு கியர், ரெண்டு கப் ஹோல்ட்ரு, ஹேண்ட் பிரேக். இங்கே பாருங்க, ஹேண்ட் ரெஸ்ட்டு ஓடு. ஓரளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. லெதர் கிரிப்பெல்லாம் வராது. நார்மல் உங்களுக்கு இது அனலாக் மீட்ரு. என்ன வேனிட்டி மிரர் வரல, பேசிக் மாடலுக்கே கொடுத்துருக்கலாம். ரைட், இது இது வந்து மேனுவல் மிரர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் என்ன, இது டெட் பெடல் மாதிரி கொடுத்துருக்காங்க லெஃப்ட் சைடு. காலை வச்சுக்கலாம் சௌரியமாக, அவ்வளோ. ஆனால் ஒரு நெம்மையும் கூட வைப்ரேஷன் கிடையாதுங்க. இன்ஜின் அப்படியே சும்மா மொறு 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 மொறுன்னு ஓடிட்டு இருக்குதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் அவங்க மேக்ஸிமம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஹிந்திரா எல்லா வண்டியிலுமே அந்த கியர் இண்டிகேட்டர் இது கொடுத்துட்றாங்க. ம் அவ்வளோ நியூட்ரலுக்கு வந்துடுது. க்ளோ பாக்ஸ் நீக்கி காமிச்சிருந்தாங்க. நான் இங்கேருந்து அரை கிலோமீட்டர் வரணும் மாட்டிருக்குது. சின்ன க்ளோ பாக்ஸ். ஆ ஓகே. அதோட டில்ட்டு ஸ்டேரிங்.
டெலஸ்கோபிக் டெலஸ்கோப்
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு டில்ட்டு மட்டும்தான் வரும். உனக்கே பேசிக் மாடல் தானே இது, அதனால் டில்ட்டு மட்டும்தான் வரும்.
டெலஸ்கோபிக் இல்லைன்னா எனக்கு தௌசண்ட் ருபீஸ்.
டில்ட்டு இல்லை, எனக்கு தெரியுமில்ல. அப்புறம் சீட் பெல்ட் போடுங்க, போகலாம் ட்ரைன். நான் சைடு மிரர் நல்லா கொட்டாப்பாட்டா பெரிய சைடு மிரருங்க. கிளச்சு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க ஓட்டுறதுக்கு. அடா அடா அடா. ஸ்டேரிங்கோட ஃபீலும் நல்லா இருக்குது. ஸ்மூத்னஸ் நல்லா இருக்குது. ஸ்டேரிங் கொஞ்சம் ஏர் ஜாஸ்தியாக இருக்கும். எப்போவுமே வந்து புது வண்டிக்கு வந்து ஏர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பட் இதில் வந்துங்க மேனுவல் விட எனக்கு தெரிஞ்சு ஆட்டோமேட்டிக் செம சூப்பராக இருக்குங்க ஓட்டுறதுக்கு. இல்லை, எனக்கு வந்து பிடிக்கும்னு நான் சொல்கிறேன். பட் வந்து மேனுவல் பிரியர்கள் வந்து இன்றைக்கி நிறைய பேர் மேனுவல் பிரியர்கள் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, டார்க்கு பயவுள்ள தூக்கி வீசுது அப்படியே செகண்ட் கியருக்கே. சொகுசுக்கு எந்த குறையும் இருக்காது உங்களுக்கு. சஸ்பென்ஷன் எப்படிங்க, ரொம்ப ஒரு டைட்டாகவும் பண்ணாமல் சஸ்பென்ஷனை ரொம்ப ஃப்ரீயாகவும் பண்ணாமல் அந்த கரெக்டாக அந்த சொகுசுக்கு உண்டான இது கொடுத்துருக்குறாங்க. இப்போ உங்களுக்கு நார்மலாக அந்த குண்டுங்குழி ரோட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தாங்கி கொடுத்துக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தார் ரோட்டில் போகும்போது அட்டகாசமான ஸ்மூத்தும் கொண்டு வந்துடும். பிரேக்கிங் நல்லா இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது.
என்ன ரோடுங்க? என்ன road?
N H road, highways, தார் ரோடு, தார்.
தார் ரோடு. தார்.
ஓ, மகேந்திரா தார் வந்துடுது அதில். எங்கே கீர் வந்து அந்த ஒவ்வொரு கீருக்கும் வந்து அந்த லாக் வந்து டடக் டடக்குன்னு சவுண்டு வரும். அட செட்டு எஃபெக்டை காமிக்க முட்டமே தங்கா, நீயும் சொல்லல.
Android set, Android set.
ah Android set effect எப்படி இருக்குது? ஒ ஒன்றுமே பாட்டு பாட மாட்டேங்குது. ஏதாவது பாட்டு காமிக்கலான்னா ஆ நல்லா பானட்டில் கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் தெரியுதுங்க.
ம்
நல்லா நம்ம பயமில்லாமல் சாலிடாக ஓட்டலாம். நல்லா எட்ஜு வரைக்கும் ஓட்டலாம். மூணாவது கீர்லேயே வந்து முப்பது போயிட்டுருக்கிறேன். பெருசாக இடிக்கிற ஃபீல் தெரியல. போய்க்கலாம், அப்படி மூணாவது கீர்லேயே போய்க்கலாம். அப்புறம் பயவுள்ள ரெண்டாயிரத்தி இரநூறு சிசிங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. தலைவனை தலைவன் வேறு ரகம் போடு. எப்படிங்க அவன் பாட்டுக்கு போயிட்டுருப்பான். போடு அஞ்சாவது கீரை. டேய் எத்தனை கிலோ உரம் தெரியுமா?
இல்லைங்களே, ஒரு சிக்ஸ்டி
எயிட்டி.
எயிட்டியா?
ம் தெரியவே இல்லையில.
ம்
அதுதான் என்ன நீங்கள் ஓட்டினீங்கனாலும் உங்களுக்கு அந்த ஃபீலே தெரியாதுங்க. நீங்கள் மீட்டர் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும் எண்பது அப்படின்னு. அறுபது ஓர ஸ்பீடு தான் தெரியும். ஸ்கார்பியோ என், அதுதான் ஸ்கார்பியோ என். எதுக்குங்க போலீஸ் நிறைய நிற்கிறாங்க அப்படியே இருந்து?
நீங்கள் வந்துருக்கிறீங்க, ஃபேன்ஸ் கிட்ட இருந்து ப்ரொடெக்ஷன் வேணும்.
ஆமாம் ஆமாம். ஆடாப்பாவிகளா, சாமி சாமி, நம்மளாம் ஒரு நாள் அந்த மாதிரி கிடையாதுப்பா. நம்ம டிஎம்எஃப்க்கு யார் எங்கே இருந்தாலும் சரி நின்று பேசிட்டு தான் போவேன். இந்த மகேந்திரா போது வேறு த்ரீ டபுள் ஓ நல்லா இருக்குதுங்க ஃபீலிங் ஓட்டுறதுக்கு. லாங் ஓட்டணுங்க, அப்படியே ஓட்ட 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 மொறு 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 மொறுன்னு பயவுள்ள தெருக்கி விட்டு போவான். சொல்லி வச்சு ஒசூரில் நீங்கள் நாலு மணி நேரத்தில் போகலாம். மணிக்கு நூறு கிலோமீட்டர் பாஸ் பண்ணுவான். அவ்வளோ அருமை. இதில் போய் சுற்றி வந்துடலாமா? ஓகே, செகண்ட் கியர்லேயே மூவ் பண்ணிக்கலாம். ம்
ம்
இல்லை திருப்பிக்கலாமா? ஆ ஸ்கார்பியோ என்ன இங்கே?
ஸ்கார்பியனுங்கிற ஒரு பேட்ஜிங்,
அட ஆமாம், போங்க போங்க, லேடிஸ் எல்லாம் போட்டு.
ஏர் பேக்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. பில்லர் எல்லா பில்லர்லேயும் வருது.
ஆமாம், இல்லைம்மா இதில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். இப்படி திருப்பிக்கலாம்.
டாப் மாடலுக்காக.
ஆமாம், கீர் தான் கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்குது. ஆ? கொஞ்சம் கிட்ட கிட்ட வச்சுருக்கலாம். அதை இங்கே போய் இங்கே போகுது, இவ்வளோ தூரம் போகுது. இது ஆக்சுவலாக இங்கே இருந்தால் கரெக்டு, இவ்வளோ தூரம் போகுது. ஒரு இன்ச்சு எச் ஆகுது. கொஞ்சம் கிட்டதுன்னா டக்கு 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 டக்குன்னு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் ஒவ்வொரு கியருக்கு அந்த லாக் வந்து அந்த டடக் டடக்குன்னு நல்லாவே சவுண்டு கேட்குது. லாக் பிடிக்கிறது வந்து சிறப்பு. அப்புறம் மைலேஜை பொறுத்த வரைக்கும் ஏஸ் யூஷுவலுங்க பதினஞ்சு எப்படி இருந்தாலுமே. ஓரளவுக்கு நீங்கள் நல்ல டிரைவிங்கில் போனீங்கன்னா கிடைக்கும். ஓரளவுக்கு நல்ல ஏதாவது நூறுக்கு மேலே ஓட்டினீங்கனாலும் அட்லீஸ்ட் ஒரு பதிமூணு பதினாலாவது கிடைக்கும். ஏன்னா எக்ஸ்யூ செவன் டபுளோக்கு இதே இன்ஜின் தானுங்க உங்களுக்கு. அதனால் வந்து அந்தளவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேறு யாராவது ஸ்கார்பியோ என் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம டிஎம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மெயின்டெனன்ஸும் நான் கேட்டேன். நான் அன்றைக்கி சர்வீஸ் வீடியோ போட்டிருப்பேன் மகேந்திராவில். நான் அப்போவே கேட்டேன். அவங்க இந்த இந்த வண்டிக்கும் அதான் சொல்கிறாங்க, பத்து ரூபாய்க்குள்ளே தான் வருங்கிறாங்க செலவு.
இதுக்கேவா?
இந்த இந்த சொல்லும்போது வர்றான் பாரு அண்ணன் எக்ஸ்யூவி எப்படி.
ஏ செவன் தான் சூப்பர் ஸ்டைல்.
ஆமாம், எந்த வண்டியாக இருந்தாலும் எயிட் செவன் எல்லு தான். இதுலேயுமே எல்லாத்துக்கும் டாப் எண்டு. இது இதில் ஜட் எயிட்டு இருக்கிறதுலே டாப் எண்டு. பட் வந்து என்னென்னா உங்களுக்கு அந்த பாடி ரோல் ஓவர் வந்து பெருசாக இருக்காதுங்க. அது எஃப்எம் கேட்கலாம், சவுண்ட் ஆடியோ எஃபெக்ட்டு ஓகே கேட்கலாங்க பாட்டு, அவ்வளோதான். நல்ல எஃபெக்ட்டு ஆகா ஓஹோ அப்படிங்கிற அளவுக்கு இல்லைங்க, கேட்கலாம். என்னென்னா கொஞ்சம் பெரிய வண்டி, அதனால் அந்த லென்த்து மட்டும் கொஞ்சம் பார்த்து ஓட்டிக்கிங்க. ஆமாம், ஃப்ரண்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஓரளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் தெரியும்னால தைரியமாக ஓரளவுக்கு நீங்கள் ஓட்டலாம். கொஞ்சம் நீங்கள் பின்னாடி வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். ஏன்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டருக்கு மேலே இருக்குது. அதனால் வந்து அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஓட்டிங்க எப்போவுமே. ஆ ஹாரன் பரவாயில்ல, இந்த ஹாரன் கொடுத்துட்டாங்க. நான் கிங்கி ஹார்னாக தான் இருக்குன்னு நினச்சேன், பேசிக் மாடலுங்காட்டி பரவாயில்ல. ஸ்பீடு பிரேக் விட்றேன் பாரு
வைப்ரேஷன்
லைட்டாக. மோ வேறு வண்டியை விட்டுருந்தா இந்நேரம் என்ன இருக்குது ஸ்பீடு பிரேக் இவ்வளோ ஸ்பீடு விட்டுருந்தோம்னா கிடு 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 கிடுன்னு
இதெல்லாம் ஆடும், பட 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 ஆடுங்க.
சஸ்பென்ஷன் அப்படியே எவ்வளோ ஸ்டிப்பாக அந்த இடத்துல வாங்கி கொடுக்குதுன்னு வேறு.
ஷாக் அப்சார்பிங்.
சாக் அப்சர் ஆகிட்டு ஸ்ட்ரெட் ஆகிட்டு எவ்வளோ தான் வாங்கி கொடுக்குது அழகாக. உங்கள் ஸ்கூல் பஸ்மா
ஐயோ, காட்டக்கூடாது அதெல்லாம்.
காட்டக்கூடாது, ஸ்கூல் முடிஞ்சுது. ஓகே, சிறப்பு சிறப்பு. சரி, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் டிஎம்எஃப் உங்கள்கிட்ட வண்டி ஸ்கார்பியோ என் வச்சுருந்தீங்கன்னா மைலேஜ் ஆகட்டும் மெயின்டெனன்ஸ் ஆகட்டும் மறக்காமல் அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வேறு வண்டி நிறுத்தணும்னா இந்த ஆட்டோ ஸ்டார்ட் வேறு ஆன் ஆஃப் ஆயிரும். இது பேசிக் மட்டும் இன்றைக்கி எல்லா வண்டியுமே இன்றைக்கி மஹிந்திராவில் கொடுக்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லோ ஃபியூவல் சொல்லுது. ஓகே, இந்த ஸ்கார்பியோ என் வந்து பதினாலே கால் லட்சங்க. ஆண்டோடு வரும்போது எனக்கு தெரிஞ்ச இன்னொரு ரெண்டு ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேலே சேர்ந்து வரும்னு நினைக்கிறேன். பேசிக் மாடல் இது ஆக்சுவலாக.
டாப் எண்டு போகும்போது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஒன்று பக்கம் வந்துருன்னு நினைக்கிறேனுங்க. நான் ஒன்று விட நான் வேணால் இந்த பக்கம் ப்ரைஸ் லிஸ்ட்டு போடுறேனுங்க. அப்புறம் நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். எந்த வண்டியுமே என்னுடைய சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலேயும் தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கும் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க, நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். பட் பட்ஜெட் வைஸு இந்த வண்டி வந்து ஒர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பதினாலாயிரம் லட்சத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்துங்க. இவ்வளோ பெரிய வண்டி. ஆக்சுவலாக பின்னாடி சீட்டை நான் உங்களுக்கு உட்காந்து காமிப்பேன். நான் முதல் பழைய வண்டியிலே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது இது வந்து உங்களுக்கு பேசிக் மாடல் அப்படிங்காட்டி நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன். இந்த விலைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஒர்த்தான வண்டிங்க. இவ்வளோ பெரிய வண்டி, நல்லா சொகுசுக்கு சொகுசு, லாங் போகிறதுக்கு லாங்கு, ஃபேமிலி, நல்ல ஸ்பேசியஸு, மைலேஜு, எல்லா வயசுலேயுமே அவ்வளோ அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணும் பிடிக்கணும் அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லா பக்கமே வந்து ரமணி மகேந்திரா இருக்குதுங்க. நான் ரமணி மகேந்திராவுடைய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். ஆஃபர்ஸ் வேறு போயிட்டுருக்குது. அது என்ன ஆஃபர் என்ன ஏதுங்கிறது நீங்கள் இப்போ கான்டாக்ட் அது அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டு பாருங்கள். சரிங்களா? மகேந்திரா ஸ்கார்பியோ என் எப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M F.